அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்ததுன்னா இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை வரைக்கும் ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே ஆன்லைனில் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்து முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம மிகுந்த ஆவலோடு எதிர்பார்க்கிறது ஃபைனல் ஆன்சர் கீ வித் ரிசல்ட்டை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஃபைனல் ஆன்சர் கீ வித் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளார வெளியிடுவாங்க. மார்ச் இருபத்தஞ்சுக்குள்ளார நமக்கு வந்து இந்த ரிசல்ட் வித் ஃபைனல் கீ வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஃபைனல் ஆன்சர் கீழே என்னென்ன வினாக்களுக்கு வந்து ஆன்சர் வந்து மாறப்போகுது, இல்லை போத் ஆப்ஷன் கொடுக்க போகிறாங்க, ஸ்டார் கொஷின் எது எதுக்கெல்லாம் வரப்போகுதுன்னு நம்ம எல்லாம் மிகுந்த ஆவலோடு இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த ரிசல்ட் அமைவதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எக்ஸ்பெக்டடு கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கேட்டகரியில் லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து இந்த மார்க் வரும் அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. இன்னும் ஒரு அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். சிவி லிஸ்ட் வந்து வெளியிடும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதனால் அது வரைக்குமே எல்லாருமே பொறுமையாக இருங்க. ஏன்னா ஸோ நம்ம இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப்லாம் எதுலேயும் எனக்கு வந்து உடன்பாடு இல்லவே இல்லை. அதனால் எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. அதே போன்று மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஆயிரம் இடங்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னு தான் பிரதான கோரிக்கையாக இருக்குது. எல்லாருமே நிறைய பேர் நம்ம முன்பே இந்த எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து வீடியோ கொடுத்துருந்தோம். அதே போன்று நிறைய பேர் சிஎம் செல்லுக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய கோரிக்கையில் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அதனுடைய ஆடியோலாம் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாங்க. அதே போல் டிஆர்பிக்கு வந்து டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டது, அவங்களுக்கு மெயில் பண்ணது, அவங்க அதாவது நம்ம அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏக்கள்கிட்ட வந்து அதை சார்ந்து அவங்க கோரிக்கை கொடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்ட்ட இந்த கோரிக்கை வந்து கொண்டு போகணும்னு சொன்னது. நிறைய வகையில் வந்து முயற்சி செய்கிறாங்க. கண்டிப்பாக இந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இப்போ எனக்கு இந்த டைமில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமில் இதை போன்ற ஒரு காலி பணியிடத்தை வந்து அதிகரித்தாங்க. சரி, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டால் நிச்சயமாக இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ லாஸ்ட்டு பிஜிடிஆர்பியில் பார்த்தோன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஏழு பணியிடங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து முதல்ல கொடுத்துருந்தாங்க ஸ்டார்டிங்கில். அதன் பிறகு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த ரிசல்ட்டு வித்து ஃபைனல் ஆன்சர் கீக்கு முன்னாடி, நல்லா பாருங்கள், ரிசல்ட்டு வித்து ஃபைனல் ஆன்சர் கீக்கு முன்னாடி இந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து டிஆர்பி வெளியிட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டு அப்ஜெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு ரிசல்ட்டுக்கும் இதுக்கும் இடையிலேயே நமக்கு வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடியே இந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்தது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஏழு பணியிடங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதில் கரண்ட் வேக்கன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, பேக்லாக் வேக்கன்சி வந்து இரநூற்று நாற்பத்தி ஏழு.
அந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனில் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஏழுங்கிறது எப்படி மாறிச்சு பாருங்கள், மூவாயிரத்தி இரநூற்று முப்பத்தி ஏழு. கரண்ட் வேக்கன்சி ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருந்துங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ அந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஒரு ஆயிரம் போஸ்டிங் தோராயமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த ஆயிரம் இடங்களில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட பாடங்களுக்கு வந்து குறைவாகவும் ஒரு சில குறிப்பிட்ட பாடங்களுக்கு மிக அதிகமாகவுமே நமக்கு வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சு. ஏன்னா காமர்ஸ் பாடத்துக்கெல்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது இடங்களுக்கு மேலே இந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆனது. அதே போல் மேக்ஸுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது போஸ்ட்டு ஆடாச்சு. அப்போ அந்த டைமில் நான் சொல்கிறேன் நூற்றி பத்து நூற்றி நாலுலேருந்து இரநூற்றி பன்னெண்டுக்கு வந்தது. ஃபிசிக்ஸுக்கு வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு இடங்கள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி மூணு வந்தது. கெமிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஒரு ஒரு இடங்கள் மட்டும்தான் அதில் வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இரண்டு முறை வந்து காலி இடங்கள் அதிகரிச்சிருந்தாங்க. அப்போ ஓரளவு பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் இடங்கள் வந்து அதிகரித்தாங்க. கண்டிப்பாக இந்த முறையுமே நம்ம அந்த ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு முன்னாடியே இதை மாதிரியான ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வருவதற்கு வந்து பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குன்னு தான் எனக்கும் தோணுது. நம்பிக்கையோடு இருங்க. நம்ம எல்லாருடைய கோரிக்கை வந்து நிச்சயமாக நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி.